ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். TNPSC ஒரு சின்ன அப்டேட் ஒன்று நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் இது மாதிரி ஒரு மெசேஜ் ஒன்று நார்மல் டெக்ஸ்ட் மெசேஜாக வந்திருக்கும். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். குரூப் டூ அப்ளை பண்ண எல்லாருக்குமே வந்திருக்கும். இதை கண்டு யாரும் ஃபஸ்ட்டு பயப்பட வேணாம் அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம சொல்லுவோம். ஒன்றும் இல்லை, புதுசாக ஒரு போஸ்டிங் ஆட் பண்ணியிருக்காங்க. அதில் பயாலஜி, பாட்னி, சோலஜி இதுக்கு படித்தவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஆர் நோ டைப்ல நம்மளாம் கேட்டிருக்காங்க. இதுதாங்க இதில் விஷயம். இதை இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை வந்து நம்ம எப்படி ஓடிஆர்ல போயிட்டு நம்மளே இதை பண்ணலாம். நீங்கள் நெட் சென்டர் போத்தால வேற எங்கேயுமே போத்தால வீட்டில் இருந்து நீங்கள் என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலான்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை நம்ம பார்க்க போகிறோங்க. சரிங்களா? இது மாதிரி மெசேஜ் வந்தாலும் பரவாயில்ல, வராத நபர்களும் சரி, நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுடைய ஓடிஆர்ல போயிட்டு பாருங்க, அந்த பேஜஸ் இருக்கா அப்படின்றத ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. வாங்க, இப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஓடிஆருக்குள்ள போவோம். அந்த ஓடிஆர்ன்றது ஒன்றும் இல்லைங்க. நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெப்சைட் கூகுளில் போயிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா tnpsc அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட்டுக்குள்ள போங்க. அப்போ tnpsc வெப்சைட்டுக்குள்ள போங்க. அதில் போயிட்டீங்கன்னா one time register I D registered user அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதை மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்றத நான் காட்டுறேன் பாருங்க. இப்படி தாங்க வரும். நமக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் TNPSCயோட அஃபிஷியல் வெப்சைட்டு. அதை தான் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து காட்டிட்டு இருக்கேன். இப்போ இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெண்டாவதாக இருக்கக்கூடிய இதில் ஏற்கனவே பதிவு செய்வோர் உள்நுழைக அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்த பேஜ் எப்படி வரும்ன்றதை பாருங்க. இதில் உங்களுடைய யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, சப்போஸ் ஒரு சிலர் யூசர் உங்களோட யூசர் ஐடி சம்திங் ஏதோ ஒன்று போட்டு உங்களோட பாஸ்வேர்டு ப்ளஸ் இங்கே கேட்குற அந்த நம்பர் நீங்கள் இதை கொடுத்துட்டு சப்மிட் அப்படின்றத கிளிக் பண்ணால் போதுங்க. சப்மிட் அப்படின்றத கிளிக் பண்ணால் உங்களுக்கு என்ன பேஜ் ஓப்பன் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேஜ் தாங்க ஓப்பன் ஆகும். இங்கே மேலே வந்து உங்களோட பேர்லாம் போட்டு இந்த இடத்துல உங்களோட ஐடி வரும். இந்த இடத்துல கடைசியாக உங்களோட பேர் இதெல்லாம் போட்டு வரக்கூடியதாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இதுதாங்க நம்மளுடைய பேஜ். நம்மளுடைய பேஜில் நம்ம பார்ப்போம். அதில் என்ன ஆயிருக்கும் அப்படின்னா, புதுசாக இந்த ஒரு விஷயம் மட்டும் வந்திருக்குங்க. Have you studied biology, botany, zoology as one of the subject for H S C two two A ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்காக இந்த கிரீன் கலர்ல ஒரு பேஜ் ஒன்று இருக்குங்க. இப்போ என்ன பண்ணணும், இதுதாங்க ரொம்ப முக்கியமானது, கவனமாக கவனிங்க. எதுவும் தப்பு பண்ணிட்டீங்கன்னா ரெண்டாவது எதுவும் பண்ண முடியாது. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க. சின்ன சின்ன மிஸ்டேக்ஸை செய்யவே கூடாது இது மாதிரியான நேரத்தில். சரி, ஓகே. இப்போ பாருங்க, இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா போதும். இப்போ நீங்க இதை தொட்டீங்கன்னா பேஜ் எப்படி ஓப்பன் ஆகும்னு பாருங்க. இது மாதிரி ஓப்பன் ஆகுங்க.
இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே இருக்கு பாருங்க, have you studied biology, botany, zoology in S S C. இப்போ செலக்ட்ன்றதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணால் உங்களுக்கு எப்படி ஓப்பன் ஆகுது பாருங்க, எஸ் ஆர் நோ அப்படின்ற ரெண்டு ஆப்ஷன் வரும். நீங்கள் லெவன்த்து டுவெல்த்தில் பயாலஜி குரூப் எடுத்திருந்தாலும் எஸ் கொடுக்கணும், இல்லை பாட்னி ஒரு சப்ஜெக்டாக நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் எஸ் கொடுக்கணும், இல்லை சுவாலஜியை ஒரு சப்ஜெக்டாக நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணணும், எஸ் கொடுக்கணும். நீங்கள் இந்த மூணு சயின்ஸ் குரூப்புமே எனக்கு இல்லைங்க சார், இப்போ பயாலஜியும் இல்லை பாட்னியும் இல்லை என்னோட மார்க் ஷீட்டில், நீங்கள் உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களோட டுவெல்த்து மார்க் ஷீட்டை பார்த்துக்கலாம். அப்போ பாட்னி சுவாலஜி எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் எதை கிளிக் பண்ணணும், நோ அப்படின்றத கிளிக் பண்ணணும். இருந்தால் எஸ், இல்லைன்னா நோ. சரி, இப்போ நீங்கள் இதை கிளிக் பண்ணிட்டீங்க. அடுத்து உங்களுடைய பேஜ் எப்படி வரும்ன்றதை பாருங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. இங்கே பாருங்க, the option is final ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ என்னன்னா நாங்கள் எஸ் கொடுத்துருக்கேன். இப்போ நான் அப்ளை பண்ணவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எங்கள் பயாலஜி படித்தவங்களா இருக்காங்க, எஸ் கொடுத்துருக்கேன். இப்போ நான் கன்ஃபார்ம் அப்படின்றதையும் கிளிக் பண்ணிடுறேன். கன்ஃபார்ம் கிளிக் பண்ணிட்டா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, உங்களோட நார்மல் பேஜுக்கு போங்க. நார்மல் பேஜில் போனாலும் இந்த பச்சை கலர்ன்றது அப்படியே வரக்கூடியதாக இருக்குங்க. இந்த கிரீன் கலர் இது வந்து உங்களுடைய பேஜில் அப்படியே தான் இருக்கும். இதை கண்டு பயப்படக்கூடாது. நீங்கள் மறுபடியும் இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா என்ன வரும் அப்படின்றத நான் காட்டுறேன் பாருங்க. மறுபடியும் நீங்கள் கிளிக் பண்ணால் இந்த ஸ்டேஜில் வருங்க. இப்போ நீங்கள் கொடுக்க முன்னாடி இதுக்கு முன்னாடி வரைக்கும் இது மாதிரி ஒன்று வராது. நீங்கள் எஸ் கொடுத்துட்டீங்க. இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், என்னை சப்ஜெக்ட் இன் எஸ்எஸ்சி எஸ்ன்னு நான் கொடுத்துட்டேன். இப்போ நான் இதில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும், மறுபடியும் கிளிக் பண்ணி நான் என்ன பண்ணிக்கலாம், இல்லை நான் தெரியாமல் எஸ் கொடுத்துட்டேன், நான் வந்து காமர்ஸ் குரூப் தான் அப்படின்னா நீங்கள் நோ கொடுத்துக்கலாம். சேஞ்சஸும் பண்ண முடியும் நம்மளால் எடிட்டு. இது வந்து இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் இதுக்குள்ள மட்டும்தான் என்ன பண்ண முடியும், இதில் நம்மளால பண்ண முடியும். ஏன்னா அவங்களே tnpsc என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க, இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் பகிருங்க, இந்த வீடியோவை எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவும் கூட. இதை பண்ணாமல் இருக்கக்கூடாதுங்க. இதனால ஒரு சிலரோட வேலை வாய்ப்பு பறிபோகக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். மறந்துடாதீங்க. Thank you, thank you to all.